ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் இப்பொழுது வாரிசான் நம்முடைய பிரதான சின்னமாக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருமலை அபிவிருத்தி பணி நிறைய நடந்திருக்கீங்க, பார்க்குறீங்க. இந்த எஸ்கலேட்டருக்கான அனைத்து வேலைகளும் முடிந்து விட்டன. அந்த மிஷினை கூட நாங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கெல்லாம் தயார் பண்ணிட்டோம். இன்னும் எங்களுக்கு பச்சை கொடியை இந்த எம்பிஎஸ் கொடுக்கல. சொல்வதை தான் நான் செய்வேன், செய்வதை தான் நான் சொல்வேன். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தை பிரதான சின்னங்களில் ஒன்றாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. வாரிசான் கோயிலை, தேவஸ்தானத்தை அல்ல, ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயிலை, பழமை வாய்ந்த கோயிலை அரசாங்கம் இப்பொழுது பிரதான சின்னமாக அறிவித்திருக்கின்றது என்ற ஒரு நல்ல செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். 4 செப்டம்பர் 2024 தேதிட்டு எனக்கு கடிதம் அனுப்பினார்கள். இதை ஏற்றுக்கொள்கின்றால் கேட்டார்கள். நாங்களும் அதற்கு எங்களுடைய விருப்பத்தை தெரிவித்து ஒரு பதிலளித்து விட்டோம். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் இப்பொழுது வாரிசான் நம்முடைய பிரதான சின்னமாக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நற்செய்தியை தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருமலை அபிவிருத்தி பணி நிறைய நடந்திருக்கீங்க, பார்க்குறீங்க. அந்த மீன் வண்டி, அதான் அந்த எஸ்கலேட்டருக்கான அனைத்து வேலைகளும் முடிந்து விட்டன. அந்த மிஷினை கூட நாங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கெல்லாம் தயார் பண்ணிட்டோம். இன்னும் எங்களுக்கு பச்சை கொடியை இந்த எம்பிஎஸ் கொடுக்கல. ஆனால் அவர் போகிறவெல்லாம் சொல்கிறாரு, 10 மணிக்கு நாங்கள் எல்லாம் கொடுத்துட்டோம், எஸ்கலேட்டர் வரப்போகுதுன்னு. அவங்க ஒன்றும் கொடுக்க, அவங்க கொடுக்குறது அனுமதி தான். அந்த அனுமதி தான் நான் கேட்டுக்கிறேன். பணமெல்லாம் நாங்கள் தான் போட போகிறோம். நீங்களாம் ஒன்று யோசிக்கணும், கவர்மெண்ட் ஒன்றும் பணம் கொடுக்கல. நம்ம தான் பணத்தை திரட்ட போகிறோம், நம்ம தான் கட்ட போகிறோம். அதற்கான ஆயத்தமான நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆக இந்த தைப்பூசத்துக்கு நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியாது. அடுத்த தைப்பூசத்துக்கு நீங்கள் நிச்சயமாக அந்த எஸ்கலேட்டரை பார்க்கலாம். எல்லா படங்களெல்லாம் அந்த எல்லாம் அனுப்பிட்டோம். Plans everything has been submitted to the MPS. Just only one or two didn't get reply from them. Then we will get it. அதே மாதிரி இந்த மண்டபம் கட்டுவதற்காக பழைய மண்டபத்தை உடச்சிட்டோம், பார்த்தீங்க தானே? அதை உடச்சிட்டு க்ளீனாக ரெடியாக பண்ணி வச்சுருக்கோம். பைலிங் வேலையை ஆரம்பிக்கலான்னு இருக்கோம் அடுத்த வாரத்தில். பைலிங் ஆரம்பிச்சுட்டு தைப்பூசத்துக்கு பிறகு இந்த கட்டடத்தையும் உடச்சிருவோம். உடச்சிட்டு சொல்வதை தான் நான் செய்வேன், செய்வதை தான் நான் சொல்வேன்.
ஆக சொல்லிவிட்டு அதை செஞ்சிடணும். கலாச்சாரமாக ஓப்பனிங் செரமனி டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். டேட் அவங்க சொல்லுவோம். எல்லா ஜாமானும் வந்து பொருத்தியாச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஏர்கான் பூட்டியாச்சு, லிஃப்ட்டு கூட முக்கால்வாசி வேலை நடந்துகிட்ருக்கு. நல்ல நாள் பார்த்து திறந்துடும். இந்த தைப்பூசத்துக்கு முன்னால் கலாச்சார மையம் திறப்பு விழா காணப்படும். அது கலாச்சார மையத்தோடு அந்த எக்ஸிபிஷன் வர நாம் சேர்த்து கட்டியிருக்கோம். அது எப்போ நம்முடைய இந்துக்கள் இந்தியர்கள் எப்படி வந்தார்கள் இந்த போன்றவெல்லாம் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. 95% வேலை முடிந்து விட்டு. போன கூட்டத்தில் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த பத்துமலையிலே நம்முடைய இந்திய கலாச்சார மையம் திறந்து பொதுமக்களுக்கு விடப்படும்.